பொள்ளாச்சி அருகே உள்ள பிரசித்தி பெற்ற ஆனைமலை மாசாணி அம்மன் கோவிலில் நேற்று இரவு சிறப்பு நிகழ்வு நடைபெற்றது. பிரபல பாடகர் சீர்காழி சிதம்பரம் தனது திருமண நாளை முன்னிட்டு குடும்பத்துடன் கோவிலுக்கு வந்து சிறப்பு தரிசனம் செய்தார். தரிசனத்தின் போது சீர்காழி சிதம்பரம் மாசாணி அம்மனை வழிபடும் விதமாக மனம் உருகி பக்தி பாடல் ஒன்றை இசைத்தார். கோவிலில் குவிந்திருந்த பக்தர்கள் அவரது இனிமையான குரலில் பாடிய பாடலை மெய்மறந்து ரசித்தனர். இந்த சிறப்பு நிகழ்விற்கு முன்னதாக ஆனைமலை மாசாணியம்மன் கோவில் அறங்காவலர் குழு தலைவர் முரளிகிருஷ்ணன், கோவில் துணை ஆணையர் கைலாசமூர்த்தி, அறங்காவலர் உறுப்பினர் மஞ்சுளா தேவி ஆகியோர் சீர்காழி சிதம்பரத்தை வரவேற்று பாராட்டினர்.
கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறிய மனம் தரும் மாசாணி கடை கண்களே தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் பஞ்சம் இல்லா இனம் தரும் பூங்குழலாள் மாசாணியம்மை கடைக்கண்களே மாசாணியம்மா மாசாணி அம்மா மாசாணி அம்மா அபிராமி அம்மை கடைக்கண்களே.